இப்போ பாருங்க, தேமா புளிமா, இதுக்கு வந்து என்ன வாய்ப்பாடு வரும்? நேர் நேர் தேமா, நிரை நேர் புளிமா, அது மனப்பாடம் பண்ணிக்கிருவீங்க. ஒரு வேளை அந்த இடத்துல மிஸ்டேக் ஆயிடுச்சு, மனப்பாடம் பண்ணதில் ஒரு வேளை டவுட் ஆயிடுச்சு அப்படின்னா, இப்போ பாருங்க, தே அப்படிங்கிறது நேரசை. அப்போ தே அப்படிங்கிறது நெடில் எழுத்து, அப்போ இது வந்து நேரசை. மா அதுவும் நேர் தான், ஏன்னா இதுவும் நெடில் எழுத்து, அப்போ நேரசை தான் வரும். அப்போ நேர் நேர் தேமா வரும். புளிமாவுக்கு என்ன அப்படின்னு தெரியலனா, பூ லி அப்படிங்கிறது ரெண்டுமே வந்து குறில் எழுத்தா வருதா? அப்ப இரு குறில் வந்துச்சுன்னா அது வந்து நிறையசை. இரு குறில் இரு குறில் எடுத்து விட்டோ, குறில் நெடில் இணைந்தோ, குறில் நெடில் இணைந்து வரதோ வந்து நிறையசை. அதுக்கப்புறம் மா, மாங்கிறது நெடில் எழுத்து, அப்ப அது வந்து நேரசையில வரும். அப்ப நிறை நேர் புளிமா அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கருவிலம் கூவிலம். இதை பார்த்தீங்கன்னா க ரு இது ரெண்டுமே வந்து குறில் எழுத்து. அதுக்கப்புறம் வி ல இம் இது குறில் வந்திருக்கு, அதுக்கடுத்து ஒரு ஒற்று வந்திருக்கு. அப்ப இதுவும் வந்து நிறையசை தான் வரும். அப்ப இதுவும் நிறையசை. இரு குறில் இரு குறில் எடுத்து ஒற்று வந்துச்சுன்னா அது வந்து நிறையசை. அப்ப நிறை நிறை கருவிலம். அதுக்கடுத்து கூவிலத்துக்கு என்ன, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கூ அப்படிங்கிறது நெடில் எழுத்தா வந்துருச்சு. அப்ப நெடில் எழுத்து வந்தாலும் இது வந்து நேரசை. அதுக்கடுத்து வி ல இம், அப்ப இது வந்து நிறையசையில வரும். இரு குறில் எடுத்து விட்டுருங்க. அப்ப கூவிலத்துக்கு நேர் நிறை கூவிலம் அப்படின்னு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ எதையுமே நீங்கள் வந்து மனப்பாடம் பண்ணவே தேவையில்ல, அப்படியே வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இதே போல தான் மொத்த இதுக்கும் வரும்.